விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேன்கனிக்கோட்டைன்ற ஏரியாவில் தான் இந்த சோலார் வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறீங்க, நிறைய பேர் பார்த்துட்ருக்குறீங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். இல்லை வேறு பயன்பெற வேண்டியவங்களுக்கும் நீங்கள் எடுத்து சொல்லலாம். இந்த மாதிரி சோலாரில் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்குறாங்க, ரொம்ப உத்தரவாதம் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுக்கலாம். பாருங்கள், இது வந்து நம்ம தேன்கனிக்கோட்டையில் போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து கொஞ்சம் 6 HP மோட்டார்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெங்களூர் சைடில் 6 HP motor நிறைய மேனுஃபேக்சரிங் இருக்குது. அந்த மாதிரி மோட்டார் வந்து அமைச்சு இது போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ஜென்ரேட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து நம்ம சோலாராக கன்வெர்ட் பண்ண சொல்லி நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க யூடியூப் பார்த்துட்டு. அதன் பிறகு நம்ம வந்திருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா full and full bifacial panel, அதாவது வந்திங்கன்னா இந்த பக்கம் வெயில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பைபேஷியல் பேனல் தான் கேட்டிருந்தாங்க. பைபேஷியல் பேனல் போட்டு நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். இது ஏன் நம்ம ஸ்டாண்டாக பண்ணாமல் கீழே வச்சு காட்டியிருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வந்த ஒரு 9 மணிக்கு அந்த இதில் வந்தோம். அந்த டைமிங்கில் திடீர்னு பார்த்தா கரண்ட்டு போயிடுச்சு. இபி ஆஃபீஸில் தகவல் கேட்டாங்க, இன்றைக்கி ஃபுல்லாக ஷட் டவுனு பராமரிப்பு பணிக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நமக்கு திடீர்னு தகவல் கொடுக்கல, அதனால் சரி வெல்டிங் ஒர்க் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பகலில் வந்து கரண்ட் வர வரைக்கும் நம்ம கீழே போட்டு ஓட்டி காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓட்டிட்டு நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே முடிச்சு கொடுத்தோம். பாருங்கள், தண்ணியோட ஃப்ளோ எந்த அளவுக்கு, அதாவது கீழே கிடப்பில் போட்டதுக்கே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபோர்ஸில் வந்துட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு கிளைமேட்டும். இருந்தாலுமே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு டெலிவரி வந்துச்சுங்க. நம்ம நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பேனல் ஃபிட்டிங்ஸ் போட்டு கொடுத்தோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரு சின்ன தகவலாக சொல்கிறது என்னென்னா, இதை விட தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசியில் அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து நிலவி வந்துட்டுருக்குது. இப்போது பிஎல்டிசி நீங்கள் போட வேண்டான்னு சொல்லலை, என்னென்னா பிஎல்டிசியில் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் அதிகமாக இருக்குது. அதை ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடுத்த கம்பெனிக்காரர் தான் ரெக்டிஃபை பண்ண முடிகிற சூழ்நிலை இருக்குது. நம்ம பிஎல்டிசி போடாமல் இல்லை, நாமளும் ஆரம்பத்தில் பிஎல்டிசி போட்டோம். அதில் நிறைய இஷ்யூவை பார்த்ததுனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் கோயம்புத்தூர் மோட்ரு போகிறோம். கோயம்புத்தூர்லேயும் மேனுஃபேக்சரிங் பண்ணுற மோட்ரு. அப்படியும் இல்லாத பக்கம் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 10,000 முன்ன பின்ன தான் வருது, ஒன்றும் பெருசாக வரதில்லை. அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு இந்த மாதிரி தான் சார் நம்மக்கிட்ட கோயம்புத்தூர் மோட்ரு இருக்குது, அப்படி இல்லைன்னா டெக்ஸ்மோ, டேரோ, சிஆர்ஐ எது வேணும்னு கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பேனல் போட்டு பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரியான பம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நம் கண் கூடவே 10 வருஷம் 5 வருஷம் போரில் இறக்கிட்டா எந்த பிரச்சனையும் வர்றதில்லை, அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தகவலெல்லாம் நம்ம கண் கூடவே இதெல்லாம் பார்த்துட்டோம். அப்படின்னும் போது நமக்கு தெரிஞ்ச விஷயத்த தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு போயிடலாமே, ஒரு 10,000 15,000த்தில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் வர்றதில்லைல்ல அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி பம்பு பண்ணுறத கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏசி நம்ம அதிகப்படியாக வந்து ஏசி பம்பு தான் ரெஃபர் அதிகமாக தரும். அதுக்காக பிஎல்டிசி பட்டு இப்போ போடுறவங்க இல்லை அவங்க வீடியோ போடுறதெல்லாம் நம்ம எந்த விதமான குறையும் சொல்லலை. நம்ம அனுபவத்தை வெளிப்படையாக சொல்கிறோம். கஸ்டமர் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரியான இதுதான். மற்ற பிஎல்டிசி போடுறவங்க யாரும் நம்ம மேலே எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் ப்ராப்ளங்கள் இருக்குதுன்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் பிஎல்டிசியில் 6 பேனல் 5 பேனல்லே ஓடுது, மோட்ரு ஓடுது அப்படின்ற மாதிரியான இது இருக்குது. அதுதான் ஒரு வருஷத்துக்கு 2 டைம் பிரச்சனை வந்துச்சுனாலும் அதை இறக்கி ஏற்றுறதுக்குள்ளே நிறைய இது சந்திக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அதனால் மேக்ஸிமம் வந்து ஏசி மோட்டருக்கு வந்து மக்கள் வந்து இது பண்ணுங்கள், அது உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது போல் சோலார் அமைக்கணுன்னா தாராளமாக நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் அமைச்சு கொடுக்கலாம்.